ஹலோ மக்களே, நம்மளோட bigg boss வீடு கிட்டத்தட்ட பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலாவே மாறிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றதான். எதனா கண்டென்ட்டை கொடுக்க, எதனா டிஆர்பி ஏத்தி விடுங்கடா அப்படின்ற மாதிரி அவங்களும் புதுசு புதுசா என்னெல்லாமோ பண்ணி தான் பாக்குறாங்க. இவங்க எதுவுமே பண்ற மாதிரி தெரியல, மொக்க போட்டு சாவடியாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். சரி, இந்த ஒரு கண்டென்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட மகாராணி இல்ல மக்கு ராணி அவங்களோட செங்கோலை தொலைச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சோ இது வந்து நிறைய ரூல்ஸ் பிரேக்கிங் நடக்குது. இது ஆண்களும் பண்ணிட்டு தான் இருக்காங்க, பெண்களும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சோ இது விஜேஎஸ் வந்து ஹோஸ்ட் பண்ணும்போது என்ன சொன்னா, முதல்ல ரூல்ஸ் பிரேக் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி ஆண்கள் பக்கம் தான் அது வந்து போகும். bigg boss என்ன சொல்லியிருக்காருன்னா, திங்ஸ் எதுவும் எடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு போட்டிருக்க. பட் இருந்தாலும் கேம் சுவாரஸ்யப்படுத்தும் அப்படின்றக்காண்டி நம்மளோட deepak, அப்புறம் ரயான், அதுக்கப்புறம் Ranav, அப்புறம் jefrey, இவங்க நாலு பேரும் சேர்ந்து ஒரு டெசிஷன் எடுத்துதான் ராணியோட senkol எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னா, வெளியே கேம் நடந்துட்டு இருக்கும் போது செங்கோலை ஆட்டையை போட்டுறாங்க. இப்ப என்னன்னா, ராணிக்கு senkol இல்லைன்றதே ரொம்ப லேட்டா தான் தெரியுது. சோ இது வந்து காணாம போயிடுச்சுன்னு தெரிஞ்சா என்ன ஆகும், பெரிய அசிங்கம் அப்படின்றது. அப்புறம் சும்மாவே டீம்ல இருக்கவங்களே சோத்துக்கான ராணி அப்படின்றாங்க. இப்போ இது ஒரு போயிருச்சு அப்படின்னா முழுசாவே அதுக்குதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க இல்லையா? அதனால வந்து இத மறைமுகமா வைக்கலாம்னு சொல்றாங்க. படைத்தளபதின்ற பேர்ல ஒரு அவசர குடுக்கையை உழுக்க வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதுதான் அவங்க பண்ற பெரிய தப்பு அப்படின்னு சொல்லலாம். நேத்து வரைக்கும் ரூல்ஸ் பிரேக்கிங்கிறது நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு பேசின Manjari அவர்கள் படைத்தளபதி அப்படின்ற ஒரு போஸ்டிங் எடுத்தோடனே rules breaking எல்லாத்தையும் தூக்கி அந்த பக்கமா விளாசிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். சோ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பக்கம் பாய்ஸ் டீம் வந்து அவங்களோட செங்கோலை ஒளிச்சு வச்சதுனால இவங்களுக்கு தெரியாம திருட்டுத்தனமா போய் நான் அங்க இருக்கான்னு செக் பண்ணிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி பாத்ரூமுக்கு போறாங்க. கிட்டத்தட்ட கேர்ள்ஸ் கிங்டம்ல இருக்க யாருக்குமே அறிவு இல்லை அப்படின்றது தெரியுது. மகாராணியாருக்கும் அறிவு இல்லை, அவசரம் அவசரமா எல்லா விஷயங்களும் நடந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏதோ பவியால மட்டும்தான் அது கொஞ்சம் ஓடிட்டு இருக்குன்றதை நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. அண்ட் இதுக்கு நடுவுல நம்மளோட Manjari அவங்க வேற ஹிட்டனா பதுங்கி பதுங்கி போறேன்ற பேர்ல நல்லா செக்கச்சவேன்னு கண்ணை பொறிக்கிற மாதிரி சட்டையை போட்டுட்டு எவனாவது மறைமுகமா இந்த வேலையை செய்வானா? நம்ம மகாராஜாவே அவங்க போனதை பார்த்துட்டு அவங்க எகிரி குதிச்சு ஓடிட்டு அதை சமாளிச்ச விதம் அப்பப்ப வேற லெவல். அதாவது Manjari இது வரைக்கும் நிறைய சம்பவம் பண்ணியிருக்காங்க, அத பேச்சு திறமையால திருப்பி இருக்காங்கன்னு நம்ம பாத்துக்கோம். ஆனா இன்னைக்கு நடந்த சம்பவம் வந்து கையும் களவுமா மாட்டியிருக்காங்க அப்படின்னு தான். திருடுனதை பாத்துனதுக்கு அப்புறமும் நான் திருடல, அதுக்கப்புறம் சொல்றாங்க நான் திருடுனேன், அதாவது திருடுனேன்னா ரூல்ஸை பிரேக் பண்ணேன், அடுத்த கோட்டை தாண்டிட்டேன், அங்க என் காதணி விழுந்து நான் எடுக்க போனேன்ற வாயை ஒட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, நான் போகலையே காதணி விழுந்ததுன்னு தானே சொன்னேன் அப்படின்னா. ஏமா ஒரு பொய்ய சொல்றேன்னா அந்த பொய்ய நம்புற மாதிரி சொல்லு, இல்ல ஒரே பொய்ய சொல்லு, நீ ஒன்பது பொய்ய அதுல ஆட் பண்ணா எப்படி இருக்கும்? ரயான் வந்து வெளுத்து வாங்குறாரு அப்படின்னே சொல்லலாம். ஒரு படைத்தளபதியா இருந்துட்டு ஒரு ரூல்ஸை கூட இப்படி மீறீங்களே, காலையில ரூல்ஸ் மீறி தான் jefreyக்கு நூறு தோப்பு காரணம் நம்மளோட Manjari கொடுத்தாங்க. Manjariக்கு jefreyயோட பிஹேவியர்ஸ் பிடிக்கலன்றது ரொம்ப கிளியராவே தெரியுது. அது அப்பப்போ வன்மமா வெடிச்சு தள்ளுறாங்கன்றதும் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா பவி கூட அதை ஓரளவு ஃபன்னா தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். இதுக்கு நடுவுல என்ன ஆகுது அப்படின்னா, எவ்வளவோ புரிய வைக்க ட்ரை பண்ணி Manjari அவங்க செஞ்ச தப்ப அக்செப்டே பண்ணிக்காம பேச்சு திறமையால நான் rules break பண்ணல அப்படின்றாங்க. திரும்ப சொல்றாங்க நான் rules break பண்ணேன். ஆனா எப்படி பிரேக் பண்ணேன்னா ஒரு கேப்டனா பிரேக் பண்ணேன். சோ இப்ப இவங்க தேவை அப்படின்ற போது அந்த போஸ்டிங்ல இருந்து நான் வெளியே வந்துப்பேன், தேவை இல்லைங்கும் போது நான் அந்த போஸ்டிங்ல இருப்பேன் அப்படின்னு சொல்றது எப்படி நியாயம்? இன்னொன்னு, senkol காணாம போன விஷயத்த ரொம்ப ரகசியமா வச்சுக்க சொல்லிதான் எல்லாரும் பேசுனாங்க. இங்க இந்த ஒரு பஞ்சாயத்து நடந்த உடனே செங்கோலை திருடிட்டீங்கன்ற ஒரு விஷயத்த வெளிப்படுத்தினதுதான் இப்பதான் பிளாஸ்ட் ஆகுது. சோ பெண்கள் அணியினரே Manjari மேல சம கோவத்துல இருக்காங்க. சொல்லக்கூடாதுன்னு சொன்ன விஷயத்த ஏன் சொன்னீங்கன்னா அவங்கள கன்வின்ஸ் பண்றதுக்கு இவங்க எப்படி உள்ளுக்க வந்து இந்த ஒரு விஷயங்களை பண்ணலாம், அது தப்பு அப்படின்ற மாதிரி அதை சமாளிச்ச ஒரு விஷயங்கள் ரொம்ப கேவலமா இருந்தது அப்படின்றதுதான். அதாவது மண்டை மேல இருந்த கொண்டைய மறந்துட்டேங்கிற மாதிரி நீ போட்டிருந்த ஜிகு ஜிகுன்னு அடிக்கிற அந்த சிவப்பு சட்டையை மறந்துட்டமா Manjari அப்படின்றதும், நீ பேசின வார்த்தைகள் அப்பப்போ மறந்துடுற. நீ தான் வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் வந்து தாண்டுனேன்னு சொல்ற, அடுத்த செகண்டே நான் தாண்டலன்னு சொல்ற, எப்படிமா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. உங்களோட நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் எங்க போச்சு? நேத்து Ranav பண்ணதுக்கு ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டு இன்னைக்கு இப்படி ஒரு விஷயங்கள் பண்றாங்களே அப்படின்றத. அப்புறம் தர்ஷிகா அந்த பழியை ஏத்துக்கிறதுக்காக போனாலும் நாங்க அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு Manjari தான் வந்து முழுக்க முழுக்க நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அதே மாதிரி பாய்ஸ் டீம்ல deepak வந்து ராணவை எந்திக்கவே விட மாட்டேங்காரு, அவருக்கான ஸ்பேஸும் கொடுக்க மாட்டாருன்றதை நம்மளால பார்க்க முடியுது. இங்க எந்த அளவுக்கு deepak ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாரு, அதே அளவுக்கு இங்க Manjari ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாங்க மத்தவங்க. சோ முடிஞ்ச அளவு ரயானும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகி இந்த வாரம் தான் டாஸ்க் பண்ணி இப்ப சண்டை பயங்கரமா போட்டுட்டு இருக்காரு நம்மளோட Manjariக்கு. Manjari திருட்டுத்தனத்தையும் பண்ணிட்டு அதை சமாளிச்ச திறமை இந்த உலகத்துல எவனுக்குமே வராதுடா அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது. இந்த மக்கு ராணியின் இந்த ஒரு அரசை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விடுங்க மக்களே.